நீங்க கேக்கல அல்லாட்ட அவ்வளவுதான் கேட்டிருக்கீங்களா யாருலா எனக்கு ஐபோன் வாங்கணும்னு ஆசை இருக்கு எல்லாம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் ஐபோன் யாருல எத்தனை பேங்க் பங்கா இறஞ்சு அந்த போன் வாங்குற சென்டருக்கு போனீங்கன்னா நாலு பேர் உட்கார்ந்து கடன் குடுக்கிறதுக்கு அவன் போய் எனக்கு கிடைக்குமா ஏன் ஏன் கூட்டுக்கு ஏன் பேலன்ஸ் கிடைக்குமா ஏன் பேலன்ஸ் கிடைக்குமான்னு கேட்டீங்கல்ல ஒரு முறை பஜருக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி எழுந்து தகஜ தொழுது சுஜு செஞ்சு யாருல எனக்கு இந்த போன் வாங்கணும்னு ஆசை அல்ல ஆசை இல்ல அந்த போன் மேல எனக்கு ஒரு விருப்பம் இருக்கு எனக்கு வாங்கி கூடிய கேட்டிருக்கீங்களா முதல்ல

என்று அல்லாவின் கணக்கை நம்பிக்கை வைத்து மன்னிப்பை தேடினால் அல்லா சொல்றார் உங்களுக்கு உதவி செய்கிறேன்